ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எத்தனையோ முட்டை கிரேவி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இது போல் முட்டை கிரேவி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஃபேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். பட்டை கிராம்பு ரெண்டு சேர்த்திக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணதை அதில் சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம் கண்ணாடி பதத்துக்கு. இஞ்சி பூண்டு அரைச்சதை சேர்த்திக்கலாம். இதில் சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லா பச்சை வாசனைலாம் போகிற மாதிரி வணக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வணக்கிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அரைச்ச தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம். இதில் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற மாதிரி நல்லா வணக்கிக்கிங்க. கொஞ்சமாக கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. உப்பு சேர்த்திக்கிங்க தேவைக்காக. சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கிங்க. நம்ம பாயில் பண்ணி வச்ச முட்டையும் இதில் சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இது தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சமாக ட்ரையாக வேணால் ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கிங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தாங்க இது. மல்லி இலைகள்லாம் போட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.